அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், ஒரு ஆளையே சாகடிக்கக்கூடிய செய்வினை உங்களுக்கு இருக்கிறதா என்பதை கண்டுபிடிக்க உதவக்கூடிய கல் உப்பு. இதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். ஒருவருக்கு செய்யப்பட்ட செய்வினையானது அவருடைய உயிரையே பறிக்கக்கூடிய அளவிற்கு இருக்கிறதா என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க உதவக்கூடியது இந்த கல் உப்பு. இதை எப்படி பயன்படுத்தி உங்களுக்கு பாதிப்பு இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்வது என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்களுக்கு எதிராக உங்களை சாகடிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் எதிரிகள் யாராவது செய்வினை செய்து வைத்திருந்தால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய உதவிகள் சரியான நேரத்தில் கிடைக்காமல் தடைபடும். இது முதல் அறிகுறி. அடுத்ததாக உங்களுக்கு உதவுவதாக சொன்ன நபர்களுக்கு ஏதாவது ஒரு திடீர் பிரச்சனைகள் ஏற்பட்டு உங்களுக்கு உதவ வரக்கூடிய நபரை தடுத்து நிறுத்தக்கூடிய வேலைகள் நடக்கும். அல்லது உதவ வரக்கூடிய நபர்கள் விபத்தில் சிக்குவது, இறந்து போவது, இது போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். உயிருக்கோ அவர்களுக்கோ எந்த பிரச்சனையும் இல்லாமல் போனால் உங்களுக்கு உதவுவதாக சொன்ன நபர்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பணம், பொருள் இவை திருடு போவது, அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு திடீர் மருத்துவ செலவுகள் வருவது போன்றவை நடந்து கொண்டிருக்கும். இப்படியாக உங்களுக்கு யாரெல்லாம் உதவ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்கள் அனைவரையும் தடுத்து நிறுத்தக்கூடிய கெடு செயல்கள் எங்கு நடக்கின்றதோ அந்த நபர்கள் உங்களுக்கு உதவக்கூடிய சில வாக்குகளை கொடுத்து அந்த வாக்குகளை காப்பாற்ற முடியாமல் அவர்களை தள்ளிவிடுகின்றதோ அந்த நேரத்தில் நீங்கள் சற்றே சுதாரித்து கொள்ள வேண்டும். இவை அனைத்தும் உங்களை உயிருடன் இல்லாமல் செய்வதற்காக எதிரிகள் செய்த செய்வினையின் பாதிப்பாக கண்டிப்பாக இருக்கும். இதனால்தான் உங்களுக்கு உதவ வேண்டும் என்று வரக்கூடிய இதனால்தான் உங்களுக்கு உதவ வேண்டும் என்று வரக்கூடிய நபர்கள் எவராக இருந்தாலும் எந்த விதத்திலும் உங்களுக்கு எந்த விதமான உதவியும் கிடைக்காமல் தடைபடுவதற்காக இந்த வேலைகள் அனைத்தும் நடைபெறுகின்றன. இப்படி இருக்கக்கூடிய நபர்கள் யாருக்கு இதுபோல் ஏற்படுகிறதோ அவர்கள் தங்களுடைய கைகளால் ஒரு கைப்பிடி உப்பை எடுத்து ஒரு அகன்ற கிண்ணத்தில் வைத்து ஒரு அறையில் தனிமைப்படுத்தி வைக்க வேண்டும். அந்த உப்பானது சரியாக எட்டு நாட்கள் கழித்து எடுத்து சுத்தமான நீரில் கரைக்கும் போது உங்களுக்கு நீங்கள் கரைத்த உப்பானது கருப்பு நிறத்தில் காட்சி கொடுத்தால் கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை இருக்கிறது என்று அர்த்தம். சிலருக்கு இந்த உப்பை எட்டாவது நாள் எடுக்கச் செல்லும் பொழுது அந்த உப்பு அனைத்தும் கரைப்பதற்கு முன்பாகவே கருமை நிறத்தில் மாறியிருப்பதை காண முடியும். அவ்வாறு கருமை நிறத்தில் இருக்கக்கூடிய உப்பு உங்கள் வீட்டில் இருந்தால் அதை உங்கள் கைகளால் கூட நீங்கள் தொடக்கூடாது. உடனடியாக அதை எடுத்துச் சென்று எங்காவது ஓடுகின்ற நீரில் தூக்கி போட்டு விடுங்கள். இவ்வாறு செய்யவில்லை என்றால் அது உங்களுடைய உயிருக்கே ஆபத்தாக முடியும். செய்வினை மூலமாக ஒரு நபரினுடைய உயிரையே எடுக்கக்கூடிய அளவிற்கு யாராவது செய்திருந்தால் மட்டுமே இது போன்ற அறிகுறிகள் உங்களுக்கு உப்பின் மூலமாக வெளிப்படும். இவ்வாறு வெளிப்படக்கூடிய அறிகுறிகளை நீங்கள் முன்னெச்சரிக்கையாக எடுத்துக்கொண்டு குலதெய்வ வழிபாடு செய்வது, மாந்திரீகம் தெரிந்த நபர்களின் உதவியை நாடுவது, இது போன்ற ஏதாவது ஒன்றை செய்து உங்களுக்கு இருக்கக்கூடிய செய்வினை பிரச்சனையால் வரக்கூடிய உயிர் பாதிப்பிலிருந்து உங்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ளலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் உங்களுக்கு உதவிகள் தேவைப்பட்டால் நமது காணொளியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணில் தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.